ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா 1நாள் கந்த சஷ்டி விரதத்துக்கான நான் பண்ண பூஜைகள் தாங்க. நைட்டு எல்லா ப்ரிப்ரேஷனும் முடிச்சுட்டு காலையில் பூஜை ரூம் ஒரு முறை தொடச்சிட்டு சர்க்கோண கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் 6 நெய் தீபம் வச்சுங்க. 6 விளக்கு வச்சு ஒவ்வொரு விளக்குக்கும் பூ வச்சாச்சுங்க. எல்லா விளக்குக்கும் பூ வச்சு நெய் தீபம், நான் எப்பவும் ஏற்றுற 2 நெய் தீபம், அந்த 6 தீபத்துக்கும் நெய் விட்டு திரி போட்டாச்சு. மெயின் வாஸ்காலில் மாக்கோலம்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சுட்டு வெளி மெயின் வாசல்லையும் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சாச்சுங்க. பூ வச்சுட்டு மெயின் வாஸ்காலில் 2 பக்கமும் தீபம் ஏற்றிட்டு பூஜை ரூம்லேயும் எல்லா தீபமும் ஏற்றியாச்சுங்க. சர்கோண கோலம் தீபம், நான் ஏற்றுற தீபம், காமாட்சி அம்மன் விளக்கு எல்லாத்துக்கும் தீபம் ஏற்றி நெய்வேத்தியமாக பாலும் வாழைப்பழமும் தாங்க வச்சுருந்தேன். வச்சுட்டு முருகன் முன்னாடி அமர்ந்து மனதார பிரார்த்திக்கிட்டு கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணேங்க. கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணி முடித்ததும் சாம்பிராணி புகை போட்டு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. வீட்டுக்கு வெளியே ஃபுல்லாக சாம்பிராணி புகை போட்டு சாமிக்கெல்லாம் காமிச்சு தீபம் ஏற்றி நல்லபடியாக மனதார முருகனை பிரார்த்திக்கோங்க. மெயின் வாஸ்கால்லையும் போயிட்டு தீபம் கற்பூரம்லாம் ஏற்றி காமிச்சு ஊதுவத்தியெல்லாம் ஏற்றி காமிச்சிட்டு பூஜை ரூம்லேயும் கற்பூரம் ஏற்றி கீழே முருகருக்கும் எல்லா சாமிக்கும் தீபார்த்தனை காமிச்சாச்சுங்க. தீபார்த்தனை காமிச்சி முருகனை மனதார பிரார்த்திக்கோங்க. முருகா, அடுத்த கந்த சஷ்டிக்குள்ளே இந்த வருஷம் வச்சுருக்கிற வேண்டுதல் எல்லாம் அடுத்த கந்த சஷ்டிக்குள்ளே நிறைவேறி என் குடும்பம் நல்லபடியாக முன்னேறி குழந்தைங்க எல்லாம் வேலை எல்லாமே நல்லபடியாக முன்னேறணும்னு முருகனை மனதார பிரார்த்திக்கோங்க. முருகன் முன்னாடி அமர்ந்து இந்த கந்த சஷ்டிக்கு நம்ம வச்ச வேண்டுதல் எல்லாமே எல்லாருக்கும் அத்த கந்த சஷ்டிக்குள்ளே நிறைவேறணும்னு எல்லாருக்காகவும் நானும் மனதார பிரார்த்திக்கிட்டேங்க. பிரார்த்தி திருநீர் நெத்தி நிறைய அணிஞ்சிக்க முருகன் முன்னாடி துணியை முந்தானை விரித்து மண்டியிட்டு மனதார எல்லா பிரார்த்தனையும் வேண்டணும்னு வேண்டிக்கோங்க. இன்றைக்கி 1நாள் கந்த சஷ்டி விரதத்தை 5:30 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டேங்க. எல்லார் வேண்டுதலும் நல்லபடியாக நிறைவேறணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா போற்றி, முருகா போற்றி, முருகா போற்றி.